மோடி குறித்து சுந்தர் பிச்சை சொன்ன வார்த்தை அடுத்த நொடி அதிர வைர வியாபாரி செய்த சம்பவம். இப்படியும் நடக்குமா? பிரதமர் நரேந்திர மோடியின் அமெரிக்க பயணம் அரசியல் தளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துவதோடு மட்டுமின்றி பொருளாதாரம் மற்றும் தொழில்நுட்ப தளங்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. அமெரிக்க அதிபருடன் சந்திப்பு, குவாட் மாநாடு, இந்திய வம்சாவளியினருடன் உரையாடல், இந்த வரிசையில் பாலஸ்தீன அதிபருடன் சந்திப்பு என பிரதமரின் அமெரிக்க பயணம் சிறப்பாக அமைந்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக முன்னணி நிறுவனங்களின் சிஇஓக்களுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடல் நிகழ்த்தியிருக்கிறார். அதில் கூகுள் சிஇஓ சுந்தர் பிச்சையும் கலந்திருக்கிறார். இதில் பங்கேற்ற பின் சுந்தர் பிச்சை கூறியிருப்பதாவது, இந்தியாவில் ஏற்கனவே தங்களது நிறுவனங்கள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மேலும் AI தொழில்நுட்பம் சார்ந்த முதலீடுகளையும் மேற்கொண்டுள்ளோம். தங்களது பிக்சல் போன்கள் இந்தியாவில் தான் தற்போது உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது என்பது தங்களுக்கு பெருமை தருகிறது. கூகுள் நிறுவனம் தொடர்ந்து இந்தியாவில் உற்பத்தி சார்ந்த தயாரிப்பு பணியில் ஈடுபட வேண்டும் என பிரதமர் narendramodi கூறினார். AI மூலம் இந்தியாவில் மாற்றம் கொண்டு வர வேண்டும், இந்திய மக்களுக்கு AI தொழில்நுட்பம் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என பிரதமர் விரும்புகிறார். குறிப்பாக AI தொழில்நுட்பத்தின் வேளாண்மை, சுகாதாரம், கல்வி போன்ற துறைகளில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என மோடி விரும்புகிறார். ஆகையால் இது குறித்த பணிகளை செய்யுமாறு அவர் கேட்டுக்கொண்டார். பிரதமர் narendramodi AI குறித்த தெளிவான பார்வையை வைத்திருக்கிறார். இந்தியாவுடன் இணைந்து பயணிப்பதை எண்ணி பெருமை கொள்கிறோம் என்று கூறியிருக்கிறார். பிரதமர் narendramodi ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து டெக்னாலஜியை அதிகம் விரும்பக்கூடியவர். கணினி உபயோகத்தையும் சமூக வலைதள உபயோகத்தையும் பயன்படுத்திய இந்திய அரசியல்வாதிகளில் முன்னோடியாக விளங்குபவர் பிரதமர் narendramodi. ஆகையால் AI தொழில்நுட்பத்தின் அவசியத்தை உணர்ந்து தனது நாட்டிலும் தனது மக்களுக்கு பயனுள்ளதாக அமைய வேண்டும் என்று அவர் விரும்புவது பாராட்டத்தக்கது என இளைஞர்கள் பாராட்டி வருகின்றனர். பிரதமர் அமெரிக்காவில் இருக்கும் நாட்களை சிறப்பிப்பதற்காக இந்தியர்கள் பல வகையில் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். அந்த வரிசையில் ராஜ்குமார் என்கின்ற வைர நகை வடிவமைப்பாளர் வைரத்தால் உருவாக்கப்பட்ட சிலை ஒன்றை வடிவமைத்து தனது பாணியில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். இது குறித்து பூரிப்போடு அவர் பேசுகையில், நாங்கள் இந்த தொழிலை 100 ஆண்டுகளுக்கு மேல் செய்து வருகிறோம். இந்த திட்டம் எங்களுக்கு புதியதாகும். இதை முடிக்க 1.5 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டோம். இந்த வடிவமைப்பை உருவாக்க தீவிர ஆராய்ச்சி தேவைப்பட்டது. இந்த வடிவமைப்பு பிரதமர் narendramodi மீது நாங்கள் வைத்திருக்கும் மனமார்ந்த மரியாதையை பிரதிபலிக்கிறது. அந்த உணர்வை எங்கள் இதயங்களில் கொண்டாடுகிறோம் என்று உணர்ச்சி பொங்க பேசியிருக்கிறார். சுற்றுச்சூழல் மாசு அடைவதை விரும்பாதவர் நம் பிரதமர். அதை உணர்த்தும் விதமாக இந்த வடிவமைப்பு எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருப்பதால் கூடுதல் சிறப்பு பெறுகிறது.
இது குறித்தான புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.